வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கும்பராசி. சனி பகவானை ராசிநாதனாகவும், அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை நட்சத்திரங்களாகவும், நீங்கள் தலைமை பண்பு மிக்கவர்கள், அவர்களிடத்தில் கனிவுடன் நடந்து கொள்ளும் குணம் கொண்டவர்கள். மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். குரு பகவான் ஸ்தான பலமாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் நற்பலன்களை வழங்குவார். பார்வை பலமாக ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களையும் பார்வையிடுவார். ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் பலமிக்கதாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பார்க்கின்ற இடங்கள் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்க்கிறார். இந்த ஆண்டு குரு பகவானால் மிகச் சிறப்பான நல்ல பலன்களை பெறவிருக்கிறீர்கள். குரு பகவான் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கடகத்திற்கு வக்ரகதியாகி நகர்கிறார். பின்பு இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வக்ரகதியாக மிதுன ராசியில் அமரவிருக்கிறார். குருவின் வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு சிறிது எதிர்மறையான பலன்களை பார்க்கலாம். முதலில் ஐந்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவானால் ஸ்தான பலம் பெற்று மனைவி மக்களுடன் வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். வீட்டில் மங்கள சுப காரியங்கள் நடைபெறும். பல வகையான வாகன சுகம் உண்டாகும். முக்கியஸ்தர்கள் வசதியானவர்கள் நட்பு உண்டாகும். உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். புனித காரியங்களில் ஈடுபடுவர். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். புத்திசாதுரியம் அறிவுத்திறனும் அதிகரிக்கும். அரசாங்க உத்தியோகம் ஏற்படலாம். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். ஆண் சந்ததி உண்டாகும். கால்நடை செல்வம் அதிகரிக்கும். பால் வளம் கூடும். வித்தையில் சிறந்து விளங்குவார்கள். பொன் பொருள் சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கௌரவம் அந்தஸ்து மரியாதை எல்லாம் கிடைக்கும்.
நண்பர்கள் உதவுவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். உயர் ரக வாகனங்கள் வாங்கும் வல்லமை உண்டாகும். கிராமாதிகாரம், அரசு பதவிகள் போன்றவை கிடைக்கப் பெறுவீர்கள். ஒழுக்கம் அதிகரிக்கும். நியாயமாக நடந்து கொள்வீர்கள். இப்படி குரு ஐந்தாம் இடத்தில் மிகச்சிறப்பான நற்பலன்களையே வழங்குவார். இது முழுக்க முழுக்க குரு பெயர்ச்சி பலன்களே. மற்ற கிரகங்களின் அமர்வுகளை பொறுத்து இந்த பலன்களில் சிறிய மாறுதல்கள் இருக்கலாம். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் தந்தை மற்றும் தந்தை வழி சொந்தங்களால் நன்மை அடைவீர்கள். புனித யாத்திரை மேற்கொள்வீர்கள். புண்ணிய காரியங்கள் செய்யவும் தர்மம் செய்யவும் முற்படுவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குரு பெரியோர்களுக்கு மரியாதை செய்வீர்கள். நல்லவர்களின் சேர்க்கை உண்டாகும். வேத மதச்சடங்குகளில் கலந்து கொள்வீர்கள். குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். கல்வி கற்பதற்கு அயராத முயற்சியை மேற்கொள்வீர்கள். மிக நீண்ட பிரயாணங்களும் அதனால் பலன்களையும் பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். ஒரு சிலருக்கு பதவிகள் பறிபோகக்கூடும். ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் பல விதமான லாபங்கள் உண்டாகும். எல்லா வகையிலும் வருமானம் வந்து சேரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். கலைகளில் திறமை அதிகரிக்கும். மூத்த சகோதர உறவு மேம்படும். கணவன் மனைவியிடையேயான உறவு வலுப்பெறும். காதலில் இருப்பவர்கள் அடுத்த நிலைக்கு முன்னேறுவார்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் குறிக்கோள்களை அடைய தொடர்ந்து போராடுவீர்கள். நல்லது அல்லது கெட்டது போன்ற விஷயங்களில் கவனம் செல்லும். நல்ல சூட்சுமமான புத்தியுண்டாகும். இது ஒரு நல்ல பொற்காலமான காலமாகவே அமையும். தாயின் ஆயுள் அதிகரிக்கும். விவேகம் கூடும். அனைத்திலும் வெற்றி உண்டாகும். மற்ற கிரகங்களின் அமைவுகள் பாதகமாக அமைந்தால் செல்வ இழப்புகள் ஏற்படும். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல் ஒளி பெறும். தேக ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் சுபாவமும் தோற்றமும் மாறும். மனதில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவீர்கள். அறிவு பலம் உண்டாகும். பிரபலமான மனிதராக மாறிப்போவீர்கள். கௌரவ பதவிகள் கிடைக்கும். செயல்திறன் மேம்படும். சுயமரியாதை, கௌரவம் ஆகியவை கூடும். மன அமைதியையும் கல்வி கேள்விகளில் பாண்டித்தியம் பெறுவீர்கள். தூக்கம் அதிகரிக்கும். ஒரு சிலர் கண்ணியம் தவறி நடந்து கொள்வார்கள். அவமானங்கள் ஏற்படக்கூடும். பொதுவாக ஒரு சிலர் கண்ணியம் தவறி நடந்து கொள்வார்கள். அவமானங்கள் ஏற்படும். பொதுவாக அமர்ந்த இடமும் பார்க்கும் இடங்களும் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்களையே குரு பகவானால் தரவிருக்கிறார். மற்ற கிரக அமைவுகளின் மாறுதல் போதும் குரு வக்ரகதியாக சஞ்சரிக்கும் போதும் பலன்கள் மாறுபடும். குரு பகவான் தொடர்ந்து வணங்கி வாருங்கள். குரு துதியை தினமும் சொல்லி பாருங்கள். குரு துதியை இப்பொழுது கேளுங்கள். வானவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே உன்னை தேனான சொல்லெடுத்து செவி குளிர போற்றுகிறேன். காணாத இன்பம் யாவும் காண நீ வழிவகுப்பாய். மீனமும் தனுசும் முந்தன் மேலான சொந்த வீடாம். பொன்னிற முல்லை பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தையும் ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய். மரத்தினிலே அரசை ஏற்றாய். எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதில் எனக்கு வெற்றி தாராய். மண்ணில் பதினாறு ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நைவேத்தியத்தால் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனமாகும். தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையில்லா காரிய சித்தியும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பேயாகும். பொருளோடு கல்வியையும் போற்றிடும் வாழ்வையும் தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலமாக கிடைத்து பொருளை வழங்க வேண்டும், பொருளை கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே உன்னை அடிபணிந்து வணங்குகிறேனே. வருடம் ஒரு ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகின்ற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொண்டோம். வருகின்ற நாட்களெல்லாம் வசந்தமாய் மாறுவதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எனக்கு வேண்டும். குருவே நீ பார்த்தால் போதும் கோடி நன்மைகள் வந்து சேரும். திருவருள் கிடைத்தால் வாழ்வில் திருமணம் வந்து சேரும். பொருள் வகை பெருகும் நாளும் பொன்னான வாழ்வும் வந்து சேரும். அருள் தர வேண்டி உன்னை அனுதினமும் துதிக்கின்றேனே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக. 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 குரு பிரம்மா.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.